வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வீடியோ போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது HORN, INDICATOR இது ரெண்டும் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னே ஒரு சிலருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. ஹாரனும் இண்டிகேட்டரும் ரொம்ப முக்கியமானது வண்டியில். அதாவது HORN எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, டேர்னிங்கில் திருப்ப போகிறோன்னா கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு அஞ்சு ஸ்டெப்புக்கு முன்னாடியே அந்த டேர்னிங்க்கு அந்த என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடியே HORN அடிக்கணும். அடிச்சுட்டு தான் நம்ம வந்து டேர்னே பண்ணணும். நிறையா பிகினர்ஸும் சரி பசங்களும் சரி HORN அடிக்கிற பழக்கமே கிடையாது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஆள் போகிறாங்க, நம்மளுக்கு வந்து இடைஞ்சலாக இருக்குன்னா அந்த மாதிரி இடத்துலையும் நம்ம வந்து HORN வந்து யூஸ் பண்ணணும். ஹாரனுடைய வேலைகளை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய வேலைகளை அது ரெண்டு பேருனுடைய வேலைகளை எச்சரிக்கை சிக்னல். இது நிறையா பேருக்கு வந்து தெரிகிறதில்ல. ஹாரன்றது எச்சரிக்கை சிக்னல், இண்டிகேட்டர்ன்றது எச்சரிக்கை சிக்னல், லைட்டுன்றதுமே வந்து எச்சரிக்கை பண்ணுறதுக்கு தான். இது நிறையா பேருக்கு வந்து தெரியவே மாட்டேங்குது. இதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், என் என்னென்ன இடத்துல யூஸ் பண்ணணும்னு தெரியலை. ஹாரன்றது நடந்து போயிட்டுருக்காங்க, அவங்க வந்து தள்ளிக்கங்கன்னு சொல்கிறதுக்கு பதில் தான் நம்ம என்ன பண்ணி காமிக்கிறோன்னா HORN அடித்து காட்டுறோம். அதே மாதிரி டேர்னிங்கில் திரும்புகிறோன்னா ஆப்போசிட் சைடு இருந்து வருவாங்க, அவங்களுக்கு வந்து தெரியாது. நம்ம இங்கேருந்து HORN அடிச்சிட்டோம்னா ஆப்போசிட் சைட்லேருந்து வர்றவங்களுக்கு நம்ம வந்து எச்சரிக்கை பண்ணி காட்டுறது, அதுக்கு தான் வந்து HORN அடித்து காட்டுறது. இது வந்து நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து தெரியறதே கிடையாது. INDICATOR வந்து நிறையா பிகினர்ஸ்க்கு வந்து எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணணும்னு தெரியலை. INDICATOR வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கோம், ரெண்டு ரோடு பிரியுது. நம்ம வந்து ரைட் டேர்னில் போக போகிறோமா லெஃப்ட் டேர்னில் போக போகிறோமா நமக்கு வந்து பின்னாடி வர்றவங்களுக்கு தெரியாது. அதுக்காக தான் நம்ம வந்து INDICATOR யூஸ் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் போயிட்டுருக்கையில நீங்கள் ரைட் டேர்ன் போக போகிறீங்களா லெஃப்ட் டேர்ன் போக போகிறீங்களான்றதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிவிட்டு பத்து ஸ்டெப்புக்கு முன்னாடியே INDICATOR வந்து நீங்கள் வந்து ஆன் பண்ணிடணும். ரைட் டேர்ன்னா ரைட் INDICATOR போடுங்க, லெஃப்ட் டேர்ன்னா லெஃப்ட் INDICATOR போடுங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணி தான் போகணும். அதே மாதிரி HORN யூஸ் பண்ணுறப்ப எந்தெந்த இடத்துல நீங்கள் HORN யூஸ் பண்ணணும், எந்தெந்த இடத்துல யூஸ் பண்ணக்கூடாதுன்ற முறைகள்லாம் இருக்குது. அடுத்து யூஸ் பண்ணக்கூடாதுன்ற முறைகளை நான் அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போ வந்து யூஸ் பண்ணுறது வந்து ஆள் நடந்து போகிறாங்க, அவங்க வந்து விலக மாட்டாங்கன்னா HORN அடித்து நம்ம எச்சரிக்கை பண்ணலாம். அடுத்து வந்து ரைட் டர்ன் லெஃப்ட் டர்ன் போக போகிறோன்னா HORN அடித்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து சொல்லணும். சொன்னால் தான் எதிர்த்தாப்புல இருந்து வர்றவங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. HORN அடித்து சொல்லிட்டோம்னா அவங்க வந்து ஆகா அங்கே வண்டி வருதுன்றதை புரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து HORN வந்து யூஸ் பண்ணுறோம். இதை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறணும். புரிஞ்சு தான் வந்து இந்த மாதிரி சிக்னல்ஸ்லாம் யூஸ் பண்ணணும், பயன்படுத்தணும். அப்படி இருந்தால் தான் நிறையா வந்து விபத்துகளை தடுக்க முடியும். இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, INDICATOR போட போகாமல் போகிறவங்க தான் நிறையா வந்து ஆக்சிடெண்ட் ஆகுறாங்க. டேர்னிங்கில் வந்து நிறையாவே வந்து ஆக்சிடெண்ட் ஆகுது. இதை தவிர்க்கணுன்னா நம்ம வந்து இந்த முறைகளை பயன்படுத்தணும். நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.